நீங்களா பெரிய கோடீஸ்வரர் விராஜத்தோட மருமகன் வாங்க சார் என்ன எவ்வளவு என்ன மன்னிச்சிருங்க என்ன இது மன்னிக்கிறதா கால் வைத்து கஞ்சிக்கு கை கடுக்க ஸ்டேரிங் பிடிச்சி நாலு பூரா கஷ்டப்படுற இந்த சாதாரண டாக்ஸி டிரைவர் எங்கே இந்த ஊர்லயே பெரிய கோடீஸ்வரர் அவருடைய ஒரே மருமகன் நீங்க இங்கே நாங்கள் ஏழங்க அப்பா உங்களில் மன்னிக்கிற யோகத்தை நமக்கு கிடையாது அண்ணா நான் செஞ்சே தப்பு தான் அதெல்லாம் இருக்கட்டும் சார் இப்போ நீங்க ஏன் இந்த இல்லாத வீட்டுக்கு வந்தீங்க இப்போ கூட கிட்ட ஒன்றும் கிடையாது கையை பாருங்க ஸ்டேரிங் பிடிச்ச தொடர்பு இன்னும் கூட மாறல நீங்க தான் சொன்னீங்களே பணம் காசு இருந்தாதான் கூட போறதும் கூட கொல்லி போட வருவான்னு சத்தியமா என்கிட்ட ஒரு தண்ணி கூட கிடையாது சார் நான் உங்களுக்கு கொல்லி போட முடியாது அப்படி ஒருவேளை எனக்கு பணம் காசு சொத்து சுகம் எல்லாம் சேர்ந்து வந்தா சத்தியமா உங்களுக்கு சொல்லி அனுப்புறேன் அப்போ நீங்க வாங்க இப்போ நீங்க போகலாம் அண்ணே வார்த்தையால என்ன கொண்டு விடாதீங்கண்ண இப்பதான் உலகம்னா என்னன்னு எனக்கு புரிஞ்சிருது தயவு செய்து என்ன மன்னிச்சிருங்கண்ண ஹெய்லி சொல்ற மாதிரி சொன்னேனடா இந்த உலகத்தில் அன்பு பாசோ சொந்தோ பந்தோ இதுக்கு தான் நம்ம அடிமையா இருக்கணும்னு நீ பணத்துக்கு அடிமையா போயிட்டியாடா அஞ்சாறு வயசுல அநாதையார்த்த நம்மளை எடுத்துட்டு வந்து அன்பு பாசத்தை அள்ளு கொட்டி வளர்த்தாரு அந்த அப்பா இறந்தப்ப கூட ஒரு நன்றி கிணத்துக்காக வந்து பாக்கலையாடா நன்றிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமாடா உனக்கு உண்மை நியாயம் சத்தியோ தன்மானோ தர்மோ இதுக்கெல்லாம் அர்த்தம் தெரிஞ்சுதான் உண்மையான படிச்சவ நீ எல்லாரும் படிச்சவ உன் படிப்பை கொண்டு போய் குப்பையில போடுறா நாயே அண்ணா அண்ணா உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு வாங்க சார் உங்களுக்கு தான் ஃபோன் வந்திருக்கு ஆ யார் ஹலோ ராஜாவா ஆமாம் ராஜா தான் யார் பேசுறது நான் தான்ப்பா வேதாச்சலம் பேசுறேன் உன் தம்பியோட மாமனார் என்ன விஷயம் சார் நீ உடனே புறப்பட்டு என் மங்களா கோப்பா எதுக்கு ஒண்ணுமில்ல உன் தம்பி ராமுவை பற்றியும் என் மகளோட எதிர்காலத்தை பற்றியும் உங்ககிட்ட நான் மன விட்டு பேசணும் ப்ளீஸ் கம் இந்த விஷயத்தில் என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு இருக்குப்பா உங்ககிட்ட நிறைய விஷயம் பேச வேண்டியதா இருக்கு நீ வராம இருந்துடாத நான் ரொம்ப மனசு கஷ்டத்தில் இருக்கேன் நீ கொஞ்ச நேரம் இங்க வந்து போனா என் மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கும் ப்ளீஸ் சரி வர்றேன் முதலாளி ஆ முதலாளி யாரு செஞ்சது வந்து வந்து சொல்லுங்க ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க இன்னைக்கு நான் மூணு மாங்கா அடிச்சிருக்கேன் அதுவும் ஒரே கல்லு கமான் சேர்

முன்னாடி என் சார்பிலையும் பார் அசோசியேஷன் எங்கள் மனமார்ந்த பாராட்டுகளை நெடுநாளைக்கு எங்களுக்கு வழிகாட்டியா இருக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம் யுவரானர் குற்றவாளி கூண்டில் இருக்கும் ராஜா ஒரு டாக்ஸி டிரைவர் அவருக்கு ராமு என்று ஒரு தம்பி உண்டு அந்த ராமுவை வளர்த்து படிக்க வைத்து ஆளாக்கியவர் ராமு படித்து நல்ல நிலைமைக்கு வந்ததும் வெளியே போய்விட்டார் கொஞ்ச காலம் சந்தோஷமாக இருந்து விட்டு ஒரு நாள் அதாவது அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி இரவு கொலை செய்யப்பட்ட மிஸ்டர் வேதாச்சலத்துக்கும் ராமுவுக்கும் ஏதோ மனவருத்தம் ஏற்பட்டு வாக்குவாதம் முற்றி மிஸ்டர் வேதாச்சலம் ராமுவை பேசி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிட்டார் போலீஸ் அது பற்றி எழுதப்பட்ட குறிப்பு இங்கே இருக்கிறது குற்றவாளி ராஜா தன் தம்பிக்கு பரிந்து பேசுவதற்காக மிஸ்டர் வேதாச்சலத்தில் வீட்டிற்கு போயிருக்கிறார் அங்கே மிஸ்டர் வேதாச்சலம் ஏற்கனவே கோபமாக இருந்திருக்கிறார் அது மட்டுமல்லாமல் மிஸ்டர் வேதாச்சலம் இவர் தம்பியை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே அனுப்பி விட்டதனால் குற்றவாளி ராஜாவுக்கு மிஸ்டர் வேதாச்சலத்தின் பேரில் பெரிய ஏற்பட்டிருக்கிறது இரண்டு பேருக்கு மத்தியில் ஏற்பட்ட பலத்த வாக்குவாதத்திற்கு பிறகு குற்றவாளி ராஜா மிஸ்டர் வேதாச்சலத்தை கொலை செய்து விட்டார் என்ன சார் இது வந்த உடனே பகவத்கிட்டே கையில கொடுத்து உண்மைதான் பேசணும் சத்தியம் வாங்குறீங்க அதனா கூண்டு குழுக்கள் மட்டும் தானே வேலை கிடையாதா பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிட்டு பெரிய பெரிய கோட்டெல்லாம் மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி புழுக்கு புழுகுறீங்களா குற்றவாளி என்ன சொல்ல நினைக்கிறாரோ அத்தனையும் சொல்ல அவருக்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்படும் பேசி நடவடிக்கையில குறுக்கிடக்கூடாது தரப்பில் சில சாட்சிகளை விசாரிப்பதற்கு அனுமதி வேண்டுகிறேன் எனது முதல் சாட்சி மிஸ்டர் ராமநாதன் நான் சொல்வதெல்லாம் உண்மை நான் சொல்லுவதெல்லாம் உண்மை உண்மை தவிர வேறொன்றும் இல்லை உண்மையை தவிர வேற ஒன்றும் இல்லை இது சத்தியம் இது சத்தியம் மிஸ்டர் ராமநாதன் கொலை செய்யப்பட்ட மிஸ்டர் வேதாச்சலத்தை உங்களுக்கு எத்தனை வருஷமா தெரியும் இருபது வருஷமா தெரியும் அவருடைய டிரான்ஸ்போர்ட் கம்பெனி கைட்டி நான் தான் மேனேஜர் நாட் ஒன்லி தட் அவருக்கு பர்சனல் அசிஸ்டன்டே நான் தான் கொலை செய்யப்படுறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முந்தி அவர் எப்படி இருந்தார் ரொம்ப ஏன்ாரணுமா அவருவனக்குமே சரி தெரிஞ்சதுக்கு அப்புறம் கம்பெனியே மூட வேண்டிய நிலைமைக்கு வந்துருச்சு அப்புறம் அக்டோபர் இருபதாம் தேதி இத பத்தி ரெண்டு பேருக்குமே வாக்குவாதம் முத்துச்சு மிஸ்டர் வேதாச்சல மருமனை பார்த்து

இந்த நேரத்துல ராமு வரவழைச்சு அவர் மாமனார் மிஸ்டர் மன்னிப்பு கிட்ட வச்சுட்டா குடும்பத்தில் நடந்த விஷயம் வெளியே யாருக்கும் தெரியாதுன்னு ராமுவை ராமு எங்கோ கடைசியா ராமு ராஜா வீட்டுல இருக்கிறதா எனக்கு தகவல் கிடைச்சது அந்த ஏரியாவில் இருக்கிற மளிகை கடைக்கு போன் பண்ணி ராமு கூட கொஞ்சம் அவசரமா பேசணும்னு சொன்னேன் அவங்களும் கூப்பிட்டு அனுப்பிச்சாங்க ஆனா போன்ல பேசுனது ராமு இல்ல ராஜா ராஜா அவங்க கிட்ட என்ன பேசினாரு வேதாச்சலன் என்ற பண முதலைக்கு பாடங்கத்து கொடுக்கிறேன் சொல்லிட்டு போன வச்சிட்டார் மறுபடியும் உங்களை பண்றேன் பேசக்கூடாது ராமநாதன் யூ கேன் கோ தேங்க்யூ சார் யுவர் யோரான அடுத்து நான் விசாரிக்க விரும்போது ராமு குற்றவாளி ராஜாவின் தம்பி மிஸ்டர் ராமு அக்டோபர் மாசம் இருபதாம் தேதி ராத்திரி உங்க அண்ணனை பார்க்கறதுக்காக நீங்க அவர் வீட்டுக்கு போயிருந்தீங்களா ஆமா எதுக்காக போனீங்க எதுக்காக போனீங்கன்னு கேக்குறேன் ரொம்ப நாளா எங்க அண்ணன பாக்கல கொஞ்சம் சத்தம் போட்டு சொல்றீங்களா ரொம்ப நாளா எங்க அண்ணன பாக்கல அதனாலதான் ஆஹ் அது சரி இருபதாம் தேதி ராத்திரியே உங்க அண்ணனை பார்த்தாகனங்குற அளவுக்கு அவசியம் என்ன வந்துச்சு என்ன எனக்கு தெரியும் மிஸ்டர் வேதாச்சலம் உங்களை வீட்டை விட்டு வழி அனுப்புறதோ உங்க சுகங்கள்லாம் பறி போயிடுச்சு நேரா நடுரோட்டுக்கே வந்துட்டீங்க அதனால உங்க அண்ணன் கிட்ட போய் அழுது இருக்கிறீங்க மிஸ்டர் வேதாச்சலத்தை பத்தி இல்லாதது பொல்லாதது சொல்லி இருக்கிறீங்க இவரானர் மெட்ராஸ் டாக்ஸி ஸ்டாண்ட்ல இவங்க அண்ணனுக்கு என்ன பேரு தெரியுங்களா வெறும் ராஜா இல்ல போக்கிரி ராஜா இவர் யாருகிட்டையும் வாயால பேச மாட்டாரா கையால தான் அதிகமா பேசுவாரா அப்படிப்பட்டவர் மிஸ்டர் வேதாச்சலம் வீட்டுக்கு போயிருக்கிறாரு அவரு வாயால பேசி இருக்காரு பதிலுக்கு இவர் கத்தியால பேசி இருக்கிறார் இல்ல இவரான இது அப்பட்டமான பொய் எங்க அண்ணன் மேல வேணும்னே பழி போடுறாங்க சத்தியமா இந்த கொலையை இவர் செஞ்சிருக்கவே முடியாது இவரானர் இந்த கொலையை இவர்தான் செய்திருக்கிறார் என்பதை சாட்சிகளின் சாட்சியங்களின் படி மிக தெளிவாக விளக்கி இருக்கிறேன் ஒரு விஷயம் அதிகிற உயர்ந்தபட்ச தண்டனையான மரண தண்டனையை இவருக்கு வழங்கும்படி கனம் கோற்றார் அவர்களை மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் சரி அவங்களோ அவருக்கு கட்டி வேணும்னு தன்னிக்கு பார்க்கறாரு எது உண்மை எது பொய்ங்கிறது இப்ப தெரிஞ்சிடுது இவரான குற்றவாளிய நான் சில கேள்விகள் கேட்பதற்கு அனுமதி தேவை பேரு பேரை இவர் ஒரு நாள் கூட ஒரு இடத்துல கூட உண்மையே பேசினதில்லைங்கிறதுக்கு இது ஒன்னே போதும் சிஐடி ஆபிசர் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இவர் தம்பி படிச்ச காலேஜ் இவங்க வாழ்ந்துகிட்டு இருந்த இடம் இவங்க சொந்த ஊர் இப்படிப்பட்ட இடங்களில் இருந்து சேகரிச்ச தகவல் படி இவருடைய முழு பெயர் ராஜா இல்லை ராஜேந்திரன் இவருடைய தம்பி பெயர் ராமு இல்லை ராமச்சந்திரன் இவங்க அப்பா காசி விஸ்வநாத அது மட்டுமல்ல இவரான இவருடைய சொந்த ஊர் மெட்ராஸ் இல்லை குன்னூர் பக்கத்தில் இருக்கிற பூங்குடி கிராமம் இப்ப சொல்லுங்க நான் சொன்னதெல்லாம் உண்மையா இல்லையா அஜன் கோட் Terima kasih telah menonton! தெரியுதா இதுக்கு முன்னால எங்கயாவது என்ன பார்த்திருக்கியா இருபது வருஷம் இருபது வருஷமா என் ஞாபகமே உங்களுக்கு வரலையா இந்த இருபது வருஷமா உங்க ரெண்டு பேருக்கு பறிகொடுத்துட்டு ஒரு நடப்பணமா அண்ட் இருக்கேன்டா தொட்டு தூக்கி என் மார் மேலையும் தோல் மேலையும் போட்டு வளர்த்ததை தவிர நான் வேற என்னடா பாவம் பண்ணேன் ஆனா எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் ஒரு நாள் உங்க ரெண்டு பேரையும் சந்திச்சோட தழுவாம நான் சாக மாட்டேங்கிறது எனக்கு நல்லா தெரியும் விதியை பார்த்தா எப்படி விளையாடுது அண்ணன் நீதிபதி ஒரு தம்பி குற்றவாளி தம்பி சாட்சிப்பாழாதே உங்க அண்ணன் இப்பதான் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு உண்மையான பரீட்சை எழுத போறான் அந்த பரீட்சை அவனுக்கு மட்டுமல்ல அவனை படைச்ச ஆண்டவனுக்கு சேர்த்துதான் அந்த ஆண்டவன் உண்மையானவனா இருந்தா உங்க அண்ணன் நிச்சயமா அவனை தூக்க கைத்திறந்து காப்பாத்திடுவான்